கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சித் துறை மற்றும் சங்கபுரம் ஊராட்சி ஒன்றிய ரங்கப்பனூர் ஊராட்சியில் சுமார் ஐநூறு மரக்கன்றுகள் நடும் விழாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜன் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதில் பணி மேற்பார்வையாளர் நேரு, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மாசிலாமணி, விருதாம்பல், பச்சையம்பிள்ளை, ஊராட்சி செயலாளர் திருமாவளவன் கலந்து கொண்டு அங்கங்கே மரக்கன்றுகளை நட்டனர். Dina madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது dina madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.